உலகை காத்த பெருமாளை காப்பாற்றிய பெண் பற்றி சொல்கிறேன். ஸ்ரீரங்கத்து பெருமாள் சரி உங்களுக்கு நினைக்கிறேன், திருச்சியில் இருக்குது. அது ரொம்ப பிரபலமான அரங்கநாதர் கோயில். அது ரொம்ப 1000 வருஷத்துக்கு 1500 வருஷத்துக்கு முன்னாலேயே ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த தில்லி சுல்தான்கள்லாம் என்ன பண்ணாங்க, தென்பக்கத்தில் படையெடுத்து வரும்போது அந்த ஸ்ரீரங்கத்தையும் கோயிலையும் முற்றுகிட்டாங்க. அந்த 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 சுல்தான்களோட சேர்ந்த ஆட்களை உள்ளே விடாமல் இருக்கிறதுக்காக 12,000 கோயிலை சேர்ந்தவங்க, அந்த ஊரை சேர்ந்தவங்க உயிரிழந்தாங்க. அப்படி அந்த உயிரிழந்து காப்பாற்றினாங்க. ஆனாலும் அவங்களால அந்த கோயிலை காப்பாற்ற முடியல. அங்கே உடனே அந்த சுல்தான் படையில் என்ன பண்ணாங்கெல்லாம், அங்கே உள்ள கோயிலில் உள்ள வைரம், வைடூரியம், பொண்ணு, தங்கம் இவ்வளோத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அங்கே அப்புறம் சுல்தான் ஒன்று கொடுத்தோன்னா சுல்தான் சொன்னார், அந்த கோயில் பெருமாளே கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டார். உடனே அது அங்கே ஒரு கோயிலில் இருக்கிற அப்போ ஆச்சாரியர்களுக்கெல்லாம் தெரிஞ்சுது. உடனே ஐயோ நம்ம பெருமாளை எப்படி காப்பாற்றுறது, அதுக்கு என்ன வழி செய்யலாம், ஏன்னா எப்படியாவது அவங்களை தசை திருப்பி பெருமாளை காப்பாற்றுங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, யோசனை பண்ணி அந்த ஊரில் உள்ள நாட்டியக்காரி வெள்ளாயின்னு பேர் அவர். அவள் ரொம்ப அழகாக இருப்பாள், நாட்டியக்காரி, பாட்டு பாடுவா, எல்லா வேலை தொழிலும் செய்கிறவா. அவளை போய் கேட்பாங்க, அப்போ நீ போய் சுல்தானுடைய சபையில் டான்ஸ் ஆடு, அவரை மயக்கி ஆடல் பாடல அவரை மயக்கி அவரை அந்த தடத்தை தங்க வை, நாங்கள் அதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகும் அந்த சிலையை கொண்டு வந்து அது வேறு இடத்துக்கு கடத்திட்டு போக எவ்வளோ நேரம் ஆகும்னு கணக்கு போட்டு அதுபடி நாங்கள் காப்பாற்றுறோம்னு சொல்லி அதை மாதிரி அந்த வெள்ளாயியை அனுப்புவாங்க. ஆனால் அவர் அந்த சுல்தானுடைய சேனா தளபதி தான் சில்கில் இருப்பார். இவ அவர்கிட்ட போய் தன்னுடைய ஆடல் பாடெல்லாம் காட்டி நான் நடனம் ஆடி காட்டி மகிழ்விக்கிறார். அப்படியே அப்போ 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் கணக்கில் அவர் அவருடைய ஆடலில் பாடலில் மயங்கி அப்போ அவ அப்படியே ஆடிக்கிட்டே கோயில் நோக்கி வரா. அந்த அவரும் இப்போ அந்த என்ன அவனும் நல்லா மது குடிப்பாங்க. குடித்தா பின்னாலே வந்து இவ அது என்ன சொன்ன அந்த வெள்ளாயி அந்த கூட்டிகிட்டே போய் அந்த கோயில் மண்டபத்தில் மேலே ஏறுற, கோயில் கோபுரத்து மேலே ஏறுறா. அவரும் அவள் அந்த குடியேற்றத்தில் அவள் பின்னாலே போய் இந்த கோயில் மண்டபத்து மேலே ஏற, கோயில் இது மேலே கோபுரத்து மேலே ஏறாரு. அங்கே நின்று கொஞ்ச நேரம் அவர் ஆடி மயக்கிட்டு என்ன பண்ணுறா, திடீர்னு அந்த கோபுரத்து மேலே வந்து அவரை அந்த அந்த தள்ளி விட்டுறா. தள்ளி விட்டுட்டு ஆனால் சுல்தான் இதை கொண்டா விடுவானுங்களா, உடனே அடுத்த அவளை கொண்டு உடனே என்ன பண்ண, தானும் அங்கேருந்து குதிச்சு அப்படியே இறந்து போயிட்டான். ஆனால் அந்த ஆடுன அந்த 4 மணி நேரத்துக்குள்ளே அந்த ஆச்சாரியர்லாம் சேர்ந்து அங்கே உள்ள சிலையை எடுத்துகிட்டு போய் வேற ஒரு இடத்துல மாற்றி வச்சுட்டாங்க. பிறகு சுல்தான் வந்து பார்த்தா அங்கே ஒரு சிலையை காணும். ஆனால் அந்த வெள்ளாயி தன் பெருமாளை காப்பாற்றினாங்கிறதுக்காக இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் ஒரு வெள்ளாயி கோபுரம்னு ஒரு கோபுரம் இருக்குது. அந்த கோபுரம் அவளோட நினைவால் அந்த இடத்துல தான் உயிரை விட்டனால அந்த அவ பேரால் இன்றைக்கும் அந்த பேர் வழங்குது. வெள்ளாயி வாசல் மண்டபம் விளங்குது.